ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் கீரை, புளிச்ச கீரை என்று சொல்கிறது. இது கூடுதலாக வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவிலெல்லாம் சாப்பிடுவாங்க. இது இப்படியேயும் இந்த இலையை பிச்சு சாப்பிடலாம். இது பாருங்கள், எந்த பெருசாக வளர்ந்துருக்குண்டு. 1 மீட்டருக்கு மேலே வளர்ந்துருக்குது உயரமாக. பாருங்கள் எவ்வளவு. அதுவும் இந்த பொக்ஸுக்குள்ளே தான் வளர்ந்துருக்குது. இந்த பொக்ஸுக்குள்ளே வந்து நான் அரைவாசிக்கு இவ்வளவுக்கு மண்ணை போட்டு விதையை போட்டேன். விதையை போட்டால் கொஞ்சமாக முளைச்சி வந்தது. ஆனால் இந்த பொக்ஸை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பொக்ஸை வந்து மூடி விடலாம். முதல் விதையை போட்டுட்டு மூடி விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றுறது. அப்போ இந்த இதுக்கு வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், இவ்வளவுக்கு மண்ணை போட்டு விதையை போட்டு மூடி விட்டோன்னா இவ்வளவுக்கு முளைச்சி வந்தது. முளைச்சி முளைச்சி வர நான் மூடி மூடி விட்டேன். இந்த அளவுக்கு வரும் வரைக்கும், இந்த அளவுக்கு வரும், இதிலேருந்து இந்த அளவுக்கு வரும் வரைக்கும் நான் மூடி விட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த கீரை வந்து வளர்ந்து வளர்ந்து வர வர நான் இதுக்குள்ளே வந்து மண்ணுண்ட உயரத்தை அளவை உயர்த்தி உயர்த்தி வந்தேன். ஏனெண்டா இந்த கீரை வந்து பிடுங்கி நடையிலாதானே, அப்போ இதே அளவில் தான் இருக்கணும். அப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா, மண்ணை ஒவ்வொரு காலும் இது இந்த அளவில் இருந்த மண்ணை இந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு கண்டு போட்டு போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஸ்ட்ராங்காக இருந்தால் இது உயரமாக வளர்கிறதுக்கு மண்ணும் இங்கே நிறைய இருக்கணும். இது ஃபுல்லாக இப்போ இதை விட ஆழமான பெட்டியில் பாக்ஸ்லையும் அங்கே போடலாம். அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எந்த பெருசாக முளைச்சிருக்குன்னு பாருங்க. இதை வந்து இது இப்படியேயும் இந்த அப்படியே பிச்சு சாப்பிடலாம். ஆட்டிறைச்சி கறி, கோழி இறைச்சி கறிக்குள்ளேயும் போடலாமாம். எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டா, சாடையாக புளிக்குது. இப்போ தான் முதல் நானே புளிச்ச கீரை இப்படியே சாப்பிட்ருக்குறேன். அதை விட நீங்கள் பருப்புக்குள்ளே போட்டு காய்ச்சலாம். பாருங்கள் எந்த பெருசாக இருக்காண்டு. விதை வாங்கி வந்து போட்டது. இது வந்து அதோட சேர்த்து போட்ட வெண்டிக்காய் விதை. அது ஒரு ரெண்டு மூணு முளைச்சிது. அது அப்படியான காஞ்சி போச்சு, பெருசாக வேற இல்லை. அதுக்கு வெயில் வேணும் தானே. ஏனெண்டா இந்த கீரை பெருசாக வளர்ந்தா அது இந்த நிழலை மறைச்சிட்டுது. அதை அடுத்த முறை செப்பரேட்டாக தான் போடணும்.